நம்ம வந்து இப்போ தம் டீ போட போகிறோம். இரு இரு சூடில் நான் சூடு வச்சுக்க போகிறேன். ஐயோ
ஐயோ டேய் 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 கவுத்துறா.
மொத்த நான் பேச்சுலர் சமையலா
தமிழே இது
டீயா?
டீ தானே.
டீ போட தெரியாதவங்களுக்கு டீ போட சொல்லி தரோம்.
நம்ம வந்து இப்போ தம் டீ போட போகிறோம்.
ஏய் welcome எதனா சொல்லி
அதான் பாரு, அவன் டேரக்டா ஆரம்பிச்சிட்டான். Welcome to YouTube channel. இப்போ பார்த்து நம்ம என்ன பார்க்க
என்ன welcome to YouTube channel? என்ன YouTube channel?
ஏன்டா சொல்ல தெரியும் நீ, ஏன்டா எனக்கு அப்போ ஒண்ணு நீயே பேசுறீங்க.
சொல்லு.
Welcome to excellent Kannan YouTube.
channel YouTube Channel பார்த்தா நம்ம தண்ணி அடி போக போகிறோம்.
China tea இல்லடா, தம் டீ.
ஏன் தண்ணி அடி?
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
தம் டீக்கு தேவை வந்து ஃபஸ்ட்டு தண்ணி கொதிக்க வைக்கணும். தண்ணி கொதிக்குதா?
தண்ணி கொதிக்குது.
தண்ணி தண்ணி இருக்குதா?
அடுத்து என்ன பண்ணணும்?
அடுத்து என்ன பண்ணணும்னா கிளாஸுடா, அந்த கிளாஸு
கிளாஸ் என்ன பண்ணணும்?
கிளாஸ் மேலே துணி வைக்கணும். துணியை சேர்த்து மண்ணாக்கிட்டியா?
மதுரையா?
இந்த சரி, டீ தூள் டீ தூள் கொஞ்சம் சர்க்கரை
அத
மேல வைக்கணும்.
அந்த மேலே வச்சுட்டு அது மேலே பட்டை, லவங்கம், கிராம்பு, ஏலக்காய், டீ தூள் தேவையான அளவு டீ தூள்.
சக்கரை ஆனா தேவைப்படாது.
அங்கே இருக்கிற எல்லாத்தையும் போடுறான், அவ்வளோதான்டா. ஒன்றுனா சொல்லிருப்பேன்.
எல்லாத்தையும் பண்ண என்ன தேவை போட சொன்னா போட முடியுமே.
சர்க்கரை கொஞ்சம் போடு, பட்டை லவங்கம்
அப்படி சொல்லு. சர்க்கரை
ஒன்று போதும்டா.
ஒன்று இன்ட்டு ஒன்றரை போகிறது இல்லை பா.
மூடி ஊத்துறா.
வருவு போயினத்து நான் தான் நான் கம்மியாக வருவு பத்து வை.
பட்டை தான் போடணும். அந்த ஏலக்காய் இது அதெல்லாம் போடக்கூடாது.
போடல இருறா.
இப்போ நம்ம வந்து என்னடா?
ஏய் பட்டை இதான் பட்டை, பின்ன வேற என்ன பட்டை உனக்கு?
ஏ அது இலடா அது.
ஏய் அது இலை பட்டனா இருக்கும் பேர் அந்த இது இது மாரி அதான்.
ஆ பட்டை கிராம்பும் போடு.
அங்க பாத்தீங்கன்னா இதை கொஞ்சம் ஏடகுடமான டீ.
கீழே இருந்து போய் பட்டை போட்டு போறேன்.
இது தம் டீ இல்லை இது.
ஸ்பீடாக அறிகிறான் இந்த டைம் தான். முன்னாடி சொல்லியிருந்தா அஞ்சு வச்சிருக்கலாம்ல.
தண்ணி ஊத்திடும். ஏலக்கா
ஆ ஏலக்காய் ஏலக்காய் நசுக்கி போட்டுரு, அதெல்லாம்.
கிளாஸ் வச்சு உள்ள வச்சு இருக்குது.
ஏலக்காய் இங்கிலீஷ்ல எழுதுடா. நம்ம கொஞ்சம் இங்கிலீஷ் மீடியம் பத்தினா கொஞ்சம் கரெக்டா இருந்தது.
ம்
இது உள்ள தள்ளி விட்றா, நெருப்பெல்லாம் வெளியே இருக்கு.
ஏய் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊத்துறா டேய்.
தண்ணி எந்த தண்ணி எடுத்துன்னு வந்து ஊற்றுறான் பாறான். காவால இருந்து பிடிச்சின்னு வரான்.
பேச்சுலர் டீனா இப்படிதான் இருக்கும். நீங்களும் எங்களை பார்த்து இப்படிலாம் நடந்துக்க கூடாது.
போதும் டம்ளர் ஏய் இன்னும் கொஞ்சம் ஊத்துறா.
போதும், நான் அந்த கிளாஸ் நிற்காது. ஏற்கனவே கிளாஸ் இந்த தண்ணிக்கே நிற்குமான்னு தெரில.
நான் மூடிடணுமா?
தட்டத்து இதை ஃபுல்லாக முடியணும் இப்போ. அதான் தட்டத்து மூடு.
மாட்டு பாலாடா அது?
பெருமா
மாட்டு பால்லாம் இல்லை, கடை பால் தான். கொஞ்சோண்டு வீட்டில் இருந்ததுன்னு சொல்லிட்டு அதை பிடிச்சி எடுத்துன்னு வந்துட்டேன்.
ஏய் ரொம்ப
சரி
நல்லா போக மூக்குல ஏத்து.
அடுப்புல வச்சா ஹீட் ஆகுது, நல்லது தான் பின்னது.
இப்போ எப்படி எடுப்பேன்? அந்த தவுள் எடுத்துக்கோ. இந்த
எடுக்க முடியாது. கிட்டி கிட்டி
ஐயோ
ஐயோ டேய் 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 கவுத்துறான்,
மொத்த கவுத்துறா
குண்டாவோட கவுத்துறான்டா.
போயிச்சா? சூப்பர் பாய்.
நீ தான்டா டிரைவர், உன்னை தாண்டா வச்சு டீ போடணும்.
அது நானா போல கொய்யா முடிச்சது உள்ள அது அது நாடி என்ன பின்ன.
அதான் சொன்ன டவுல தேடுறாரு.
அப்பயாவது கட்டி போட்டுடலாமா சைட்ல?
ஓரளவு ஓகே தான் வந்து.
கொஞ்சமா தண்ணி ஊத்துறீங்கன்னா நான் கிளாஸ்ல
ஏய்
இல்ல இல்ல
அது இதுவாகும்டா.
இல்லடா,
ஆவி ஆவி.
மொத்தமா கவுத்தி மொத்த தண்ணி உள்ள போயிடுச்சு.
கொஞ்சமா வந்துட்டாங்க. நானா இவ்வளவு வந்துச்சு நானே பாக்குறேன். இப்ப வேற ஏதாவது வீடியோல போட்டு
அவ்வளோ பேரு கேமரா ஆங்கிள் மாத்தியாச்சு. அவ்வளோதான், ஒரு அடியா முடிச்சு போட்டாச்சு.
ரொம்ப கேமரா போட தெரியும்.
நீராவி தான்டா, அதெல்லாம் ஒண்ணாவதுடா வீடா.
அவ்வளோதான், அப்படியே விட்டுரு.
அப்படியே விட்டுரு.
குண்டா வாங்கி குண்டா.
ஏய் அது சாஞ்சி என்னடா சப்போர்ட்ல நிக்குது, நிக்க வச்சு.
கண்ணு வழுறான்.
வேத்து ஊத்துது போயிட்டு ஆளுங்க வேத்து ஊத்துது அழுகுண்டா கொஞ்சம்.
அவ்வளோதான், இப்போ ஓப்பன் பண்ணி பாரு.
ஏய் இருடா, தண்ணி வரத்து கொஞ்சம் நாறு வேற கட்டி வச்சு
ஆ இந்த வாட்டி
ஆட்டி பாரு, தண்ணி ஆடுதான்னு சொல்ல.
இருக்கிற சூடுல நான் சூடு வச்சுக்க போறேன்.
எவ்வளவு தண்ணிலாம் வந்திருக்காரா, வெயிட் பண்றா.
ஏய் தந்து வந்து பார்க்காதடா டேய்.
இன்னும் கொஞ்ச நேரம் ஆகட்டும்டா.
தண்ணி தேவை, தண்ணி தேவை.
கிளாஸ் கிளாஸ். ஏய் அந்த தண்ணியா? அது பால் பொத்துக்க
போதுமா?
ஊத்துறா.
ஊத்துறா.
முட்டு குத்தா மாதிரி வெடி.
அதே முட்டை ஊத்துக்குது ஆட்டோமேட்டிக்கா. இப்போ இதில் தான் திரும்ப பாலும் கொதிக்க வைக்கணும்.
பால் குத்து. இது கொஞ்சம்
என்ன உனக்கு அது?
தம் டீனா தம் போட்டு தான் ஆகணும். அதான் மூடி தம் போட்டு வச்சு ரொம்ப.
அதுல உள்ள இடத்து போட்டு மேல டம் போட்டு டம் டீன்னு முடிச்சு போயிடுது. உள்ள கொதி விட்டு.
எவ்வளவு தெரியுமா அது டீ?
டேய் எப்படியோ போய் இந்த டைம் தான் ஆகும்.
சரி அவ்வளோதான் எத்துரு.
இருடா, உன்னை கொஞ்சம் நேரம் ஆகட்டும்.
டேய்
பால் மட்டும் போய் சூடு பண்ணி குடிச்சிட்டு சக்கரை போட்டு குடிச்சு கிளம்பி.
அசிங்கமா வீடியோல சொல்றதுக்குள்ள போயிட்டு.
அசையாத மரமும்.
சரி அவ்வளோதான் எத்துரு.
டேய் இராடா, இவன் அதுக்கு மேல பறக்குற, கொஞ்சம் பொறுமையா இருங்கடா.
ஏய் டேரே காய்ச்சிரா
ஆறே முக்கால் தான்டா ஆகுது, இருங்கடாடா.
நானே சும்மா உட்காந்துக்கிறேன்.
நீ டியூஷன் பண்ணி உக்காந்து இப்படியா?
நீ எங்கப்பா போற? தூங்க தானே போற, நைட் லீவு தானே உனக்கு.
நான் சொன்னேன் இப்ப நான் சொன்ன சீரம் போட்டு சீரம் போட்டு சொன்னேன்.
ஆ, நீ எங்கனா போக போறியா? நீ வீட்டுல தானே இருக்க போற, இருங்கடா.
நீ என்ன பாப்பிரியா?
நான் வேலைக்கு போனேன் நைட்டு.
ஒன்பது மணியே பாப்பா வேலைக்கு போறா.
நான் எங்கேயும் போனேன்னா நான் சொல்லியே.
எல்லாம் கேள உனக்கு ஏத்துல.
அஞ்சு நிமிஷமா இருடா.
ஒரு டீயே ஒன் ஹவர் போட சொல்லுவீங்க போல.
அவ்வளவு ப்ரொஃபஷனலா நம்ம கிடையாதுடா. தண்ணி இதாடா உள்ள
அவ்வளோதான் எத்துரு. உன் போன்ல இருட்டா இருக்குதுடா.
உந்துல இருட்டா இருட்டாயிடுச்சு. ப்ரோலாம் வாங்கி தான் கரெக்டா இருந்திருக்கும்டா. ப்ரோ பிளஸ்
ம்
டீ வருமா வராதா உங்களுக்கு?
அதில் டிகாசன் இருக்குதான்னு தெரியல.
குடிப்போமா குடிக்க மாட்டோமா? நான் சண்முகம் வந்துச்சா?
என்னடா ஒரு சொட்டு கூட வரல.
ஒண்ணே இல்லடா டேய்.
இருக்குது என்னடா?
படி கட்டுறான் டேய், ஐத்தனா ஒரு போட்டு இருக்குது.
அதை தூத்திட்டேன்னா அதுதான் நம்ம இப்போ ஒன்றும் ஃபர்ஸ்ட் வச்சது தான்.
அவ தள்ள பக்கத்து யாரோட பன்னெண்டா வீட்டு எப்படிதான் அமுச்சுடுவீங்க?
எங்க கேட்டீங்க?
சீரம் பாலை காசுடா டேய்.
என்ன இது டீடா?
ஏழு எட்டாயிடும்.
பால் பொங்கிச்சுனாலே இறக்கணுமேடா, அதுல சிம் கூட வைக்க முடியாதுடா.
ஒண்ணும் இல்ல, சிம்ல வந்து டப்பு டப்புனு ஒரு ரெண்டு மூணு தட்டி உருவிடு, அது ஆயிடும்.
பொங்கலோ பொங்கல். இந்தா ஊத்துடா.
ஊத்து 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 ஊத்து.
ஐயரு கேப்ப போயிட்டு
ஊத்துடா.
அடுப்பு ஒரு ஏரியில
அடுப்புல ஏறி வச்சிருன்னு.
தண்ணி ஊத்துறா, தண்ணி ஊத்துறா.
அதுல தண்ணி ஊத்துடா. டேய் டேய் டேய், அந்த அந்த கேன்ல தண்ணி ஊத்தி கழுவி ஊத்து.
டேய் அந்த பக்கம் உக்காரோம் பார்த்து உக்காரணும்.
பாடு
பால் பொங்க விட்டு சாவ வச்சிருவாங்க.
சூடு வச்சுக்க பாரு.
ஏய் ஊத்துடா,
ஏதோ
ஏய் ஏய் டேய் டேய் கலரா மொத்தமா சாம்பல்லாம் உள்ள ஊத்துடா.
மூட்ரு மூட்ரு தட்டத்து மூட்ரு.
கலராதுடா டேய்.
ஏய் கட்டை உள்ள எப்படி எப்பயா
அதுன்னு பால் ஊத்தும் போது
சாப்பாடு உள்ள ஊத்திச்சு, அது கருப்பு கருப்பா இருக்குது.
வெடி அடியில போ. உங்க அத்தம் உங்க அப்பா
தள்ளி ஊத்துடா.
சண்முகம் எவ்வளவு தண்ணி பாருப்பா.
டேய் டிக்காசன் கம்மியாக தான் இருக்குது, தண்ணி நிறைய ஊற்றிட போகிறேன்.
திக்கா போட்டு குடிச்சிட்டு போயிடலாம்டா, விடுங்கடா.
போதும் போதும்டா. கலக்கு
அளவு கரெக்டாக.
எத்தனை கிளாஸ் எடுத்து வந்துடுறான் தெரியலையே.
நாலு ஊத்து, கொஞ்சமா ஊத்து.
டேய் சக்கரோட இல்லை.
போதும்டா.
வாங்க, சுகர், நம்ம சுகர் பேஷண்ட்டு அப்படிதான்
சரி, கொஞ்சம் தண்ணி கொடு. ஓகேயா?
அதான்டா விளையாடிருந்தேன்.
இங்கே தான் விளையாடிந்தியா? சரி பெரிய டீம் கூட விளையாண்டேன்னு நினைச்சிருந்தா இங்கே தான் நானே வந்துட்டு இருப்பேன்டா.
நீ வரத்துக்கு இல்ல. ஆ நீ விளையாட்டு விளையாட்டு அவன் நினைச்சு நான் வந்துட்டான். அவன் பொகிச்சா என்ன
பொங்கிச்சு.
அவள் தான் பொங்கிச்சு போட்டுன்னு.
இதுடாலே ஒரு
இப்பதான்டா வச்சு. ஏய் வேணாடா, இதுக்கப்புறம் உட்காருடா.
அவள் தான் எல்லாத்தையும் கொட்டி கலந்துடலாம்.
இரு இரு, கொஞ்சம் தண்ணி எடுத்து வரான்.
ஏய்
அவள்தான் தம் டீ மிக்ஸ் ஆகுது.
ஏய், என்ன ஒன்றா கிளாஸ் நாங்கள் எத்தனை வருவா?
லைட்டால தண்ணி
அவள் தான்
இன்னும் கொஞ்சம் எடுத்து வரலாம் வாடா. கலர் வரல,
சக்கரை தான் போடு. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது போல.
ரொம்ப ஸ்ட்ராங்காவா? ரொம்ப லைட்டா இருக்குடா. போதும், இரு இரு.
ஒன்னும் சொல்ல, இஞ்சி பண்ணி டப்புன்னு வச்சு அதை போட்டு கொதி வச்சு வந்துட்டு அப்படின்னு செஞ்சுட்டு.
இந்தா சக்கரை போட்டு காத்தா இருக்கும்.
தலை ஒண்ணுமே இல்ல. ஏய் இப்படி பண்றது ஏன்டா என் வடிகட்டி?
ஏய் ஏடுங்களா ஏடுங்க வெடிக்கிட்டு போய்.
இல்ல எல்லாத்தையும் போட்டு கொதிக்க வைக்கிறாங்கன்னா கூட வடிகட்டி எடுத்து வந்துடலாம். தலை ஒண்ணுமே இல்ல, இதெல்லாம் போட்டு கொதிக்க வச்சிடலான்ற நானு.
நான் சொன்னேன், நீ வந்து கேட்க மாட்டாங்க. இவன் வந்து
இது நல்லா இருக்காதுடா, பட்டெல்லாம் ரொம்ப ராவா இருக்கும்.
ஆமா இருக்குமா?
மிக்சிங் மிக்சிங் போடு.
எப்படியோ ஒரு வேளை டீ போட்டாச்சு.
காப்பி மாரி.
பசுக்கு பட்டுக்குன்னு உண்மையை சொல்லாத, பதட்டமாகுது. பட்டுன்னு உண்மையை சொல்லாத, பதட்டமா இருக்க இல்லையா?
என்ன இந்தியன் கிளாஸ் தான் குடிக்கலாம்.
தண்ணி தண்ணி அப்பா டிக்கெட்.
டேய், அதுல என்ன இருக்குது வடிகட்டுறதுக்கு?
வடிகட்டலாம் வடிகட்டலாம் வேணாம்டா.
இது உன் வடிகட்டாத முட்டாளு.
டேய் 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 டேய்.
ஆகஸ்ட் போர்டீன் கூலி போறேன்டா கண்ணா.
அவள்தான் இவன் டீக்காரன்னா விடா போடுறான் நாக்கெல்லாம் எனக்கு.
ஆ அந்த பேரு. ஏய் அவன் இப்படி எத்தனை வருவான் தல, இப்படி எத்தனை வருவான்? ஏய் மெம்பரா பங்குக்கு வந்துட்டான். நாலு கிளாஸ் எடுத்து வந்துக்கிறான், அஞ்சு பேர்.
யாரெல்லாம் குண்டால குடிக்கும்.
ஆச்சி
அவன் சக்கரை கலக்குறானாடா.
சக்கரை தானே கலக்குதுங்க, சக்கரையே இல்லை. டேய் வாயை வச்சு மாத்திரம் இல்ல வைப்பேன்.
ரியாக்ஷன் பாரு.
டேய் யாரா இவன்?
என்ன அண்ணா டீ மாதிரி என்ன? ஆ டீ மாதிரி என்ன இருக்குதா இல்லையா?
இஞ்சி வசந்தா.
பர்சுக்குன்னு உண்மையை சொல்லாத, நல்லா இருக்குது வீடியோ கோசம் சொல்லி. என்னடா சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ டபிள்யூ சி மீனா கூட போடுவான்.
ஃப்ரெண்ட்ஸ் ஃபைனலாக டீ போட்டாச்சு. டீ மாஸ்டரோட ஃபீட்பேக் கேட்போம். இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது
டீ மஸ்ட் நாள் குச்சி கூட ஃபீட்பேக் வேணுமே, நீ எனக்கு ஃபீட்பேக் கேட்க கூடாது.
சார்? நீங்க செஞ்சதுக்கான ஃபீட்பேக் கொடுத்தாதான் நாங்க குடிச்சதுக்கான ஃபீட்பேக் கொடுப்போம்.
நான் எல்லாமே நல்லா பண்ணிடுறேன், நீங்க டேஸ்ட் சொல்லுங்க எப்படி இருக்குன்னு.
முதல்ல ஒரு வாகமான கொடுப்பா. பா முதல்ல வாகமான கொடுப்பா.
இருடா ஃப்ரெண்ட்ஸ்.
இத குச்சி யாருன்னா வயிறு கிரு கலக்கிடுச்சுன்னா நீ தான் கல்ல போய் மாத்திரம் தானே. அது வாக்குமல நீ இதே ஏறி
டேய் என்னது தம்டியா?
ம்
தம் டீ ஒரு ஸ்மால் ஜிப் போறோம்.
எப்படி?
ம் சுமாரா இருக்கு. டேஸ்ட் இல்ல, வாயடிச்சு போய் நிக்கிறேன்.
அடே பாதி பானி பூரி.
பானிபூரி ஸ்மெல்லு வருதுடா.
அவன் எப்போ கிளாஸ்
அவன் எடுத்து அப்படியே குடிச்சிடுறான், அவ்வளவுதான்.
ப்ரோ இவன் வேற பண்ணி உயிர மாதிரி உசு உசு. சிரிக்கிறேன், டீய போட்டு சிரிக்கிறேன்.
அதான் கிளாஸ் குடுடா பாவம்டா குட்டார கையில.
இரண்டா குஷ்டு கொடுப்பான்.